நண்பர்களே, ஜனவரி மாதம் 7ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7:45. லண்டன் UK முழுவதும் மிகப்பெரிய பனிப்பொழிவு அபாயம். தற்பொழுது காலநிலை அவதான நிலையம் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறது. வெளியில் யாரும் செல்ல வேண்டாம், வாகனங்களில் செல்ல வேண்டாம், போகும் இடங்களிலெல்லாம் பனி வழுக்கும், ஆகவே எலும்புகள் உடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது விழுந்தால் என்று NHS கூட தற்பொழுது அறிவித்திருக்கிறது. ஆகவே வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு, வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் தவிர்க்குமாறு தற்பொழுது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. வியாழக்கிழமை இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் பல பகுதிகளை கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்றும் தாக்கும் என்றும் இந்த புயலுக்கு கோரட்டி புயல் என்றும் பெயர் வைத்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து மற்றும் பல இடங்களில் பல இடையூறுகள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பயண குழப்பம் இருக்கும், ஏனெனில் விமானங்கள் தற்பொழுது தாமதமாகும் அல்லது நிறுத்தப்படும். ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கொட்லாந்து பகுதிகளிலே ரயில் போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் ரயில் பாதைகளை பனி மூடியிருக்கிறது. உண்மையில இப்ப ஐரோப்பிய நாடுகள், நோர்வே, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு சென்ற பொழுதும் கூட அங்கு பனி தொடர்ச்சியாக பொழிந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் தயாராக இருப்பார்கள். வேலைகள் நடக்கும், ஸ்கூல் நடக்கும், எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அமெரிக்கா, கனடா போன்ற இடங்கள் உள்ளவர்களுக்கு தெரியும், பனி 1 மீட்டர், 2 மீட்டர், 3 மீட்டர் நீளத்திற்கு உயரத்திற்கு கூட பனி பொழிவு இருக்கும். ஆனால் அவர்கள் வேலைகள் நிறுத்த மாட்டார்கள், வேலைகள் செய்வார்கள். ஆனால் UK பொறுத்தளவில் அதற்கு தயாராக இல்லை. எனவே பனிப்பொழிவு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல விமான போக்குவரத்துகள் தடைப்படும் என்ற அச்சத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. நாட்டின் பல பகுதிகள் ஏற்கனவே பயண போக்குவரத்து குழம்பி இருக்கிறது. பள்ளி கூடங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் செவ்வாய்க்கிழமை இரவு நோப்பக்கில் வெப்பநிலை -12.5 செல்சியஸாக இருந்தது. திங்கட்கிழமை அளவுக்கு குளிராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் வியாழனும் வெள்ளியும் மிகப்பெரிய பனிக்குளிர் குளிர் காற்று புயல் தாக்க இருக்கிறது இங்கே யூகேயில். இந்த குளிர்காலத்தில் இதுவரை இல்லாத ஒரு குளிர்காலமாக இந்த காலம் இருக்கிறது என்றும் நாடு முழுவதிலும் பனி மற்றும் பனிப்பொழிவுக்கான எச்சரிக்கைகள் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வருகின்றன. செவ்வாய்க்கிழமை இங்கிலாந்து முழுவதும் ஆக்ஸ்போர்ட்ஷியரிலிருந்து ஓக்னி வரை 1000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஸ்கொட்லாந்தின் வடக்கில் உள்ள சில மாணவர்கள் கிறிஸ்துமஸ் விடுமுறையை மேலும் நீடிப்பார்கள் என்று ஸ்கூல்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அபர்டீன் நகர சபை கவுன்சில் புதன்கிழமை அந்த இடங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளும் மூடப்படும் என்று அறிவித்திருக்கிறது. அருகிலுள்ள அபர்டீன்ஷியரில் உள்ள பள்ளிகளும் மூடப்படும். அந்த பிராந்தியம் கடுமையான பனிப்பொழிவை எதிர்கொள்கிறது. சில கிராமப்புற சமூகங்கள் மின்வெட்டு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கிராமப்புறங்களுக்கு மின்வெட்டு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து, வேல்ஸ் மற்றும் தெற்கு ஸ்கொட்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் புதன்கிழமை காலை 10 மணி வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய பனி பொழிவு இருக்கும் என்று மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பயண தாமதங்கள் ஏற்படும், இடையூறுகள் ஏற்படும். ஆகவே அவதானமாக இருக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சில இடங்களில் 20 சென்டிமீட்டர் வரை புதிய பனிப்பொழிவு இருக்கும் என்றும் பலத்த காற்று ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பாவை குளிர்ச்சியான வானிலை வாட்டி வதைக்கிறது இந்த காலங்களில். கோரட்டி புயல் தென்மேற்கு இங்கிலாந்தில் இந்த புயல் மிகப்பெரிய இடையூறுகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை பிற்பகல் 3 மணி முதல் நள்ளிரவுக்கு சற்று முன்பு வரை கோன்வெல், டெவன் மற்றும் ஸ்கிலி தீவுகளுக்கு பலத்த காற்று வீசும் என்றும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கொட்லாந்தின் வடக்கு மற்றும் வடகிழக்கில் அடுத்த சில நாட்களில் பனியின் தாக்கம் அதிகமாக உணரப்படலாம் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வெளியில போகாமல் வீட்டுக்குள்ளே இருங்கோன்னு சொல்லி காவல்துறை சொல்லி இருக்கிறது. இங்கிலாந்து அனைத்து பகுதிகளுக்கும் சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் அம்பர் குளிர் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. அதாவது மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. பிரெஞ்சு வானிலை ஆய்வு மையமான மெட்ரியோ பிரான்ஸ் இந்த புயலுக்கு கோரட்டி என்று பெயரிட்டிருக்கிறது. இங்கிலாந்தின் தெற்கே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மிகவும் பாதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வியாழக்கிழமை தென்மேற்கிலிருந்து வேல்ஸை சுற்றி இருந்து கிழக்கு ஆங்கிலியா வரை பனியாக மற்றும் கனமழை பெரும்பாலும் சாத்தியமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து முழுவதிலும் குளிர் சுகாதார எச்சரிக்கைகளை இங்கிலாந்து சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் UKHSA ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரை நீடித்திருக்கிறது. சாலைகளில் பயண தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சில வாகனங்கள் மற்றும் பயணிகள் ஏற்கனவே சிக்கி தவிக்கின்ற வீடியோ காட்சிகள் வந்திருக்கின்றன. அடுத்தது என்ன பிரச்சனை என்ன, முக்கியமாக இந்த எலக்ட்ரிக் வாகனங்களில் பயணம் செய்பவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள நேரிடும். ஏனெனில் அவர்கள் ஹீட்டரை போட்டுக்கொண்டு வாகனத்தை ஓட்டும் பொழுது மைலேஜ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ரயில் மற்றும் விமான பயணங்களில் தாமதங்கள் மற்றும் ரத்துக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
சில கிராமங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, கிராமப்புறங்களே துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக, அங்கு போக்குவரத்து செய்ய முடியாத வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது ஏற்கனவே மருந்துகள் தேவைப்படுபவர்கள் வாங்கி வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அடுத்தது மொபைல் போன் கவரேஜ் போன்ற பிற சேவைகளும் பாதிக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மின்வெட்டு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வானிலை அலுவலகம் வெளியிட்ட புதிய வானிலை எச்சரிக்கைகள் சொல்கின்றன. லண்டன் பகுதிகளில் அதிகமாக பனி பொழிவு ஏற்படக்கூடும். ஆகவே அவதானமாக இருக்குமாறு அரசாங்கம் கேட்டிருக்கிறது. மற்றும் ஆம்புலன்ஸ் சேவை உடனடியாக வர முடியாத பிரச்சனை இருக்கிறது. இப்ப கார் இடையில பழுதுபட்டால் உடனடியாக கார் திருத்துபவர்களை அழைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மூடிய பனி காட்சிகள் எல்லா இடமும் இருக்கின்றன. குழந்தை பிள்ளைகள் சந்தோஷமாக இந்த பனி குளிரில் அல்லது இந்த பனியில் சறுக்கு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிகப்பெரிய பிரச்சனை வீட்டில் தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி வைக்கும்படியும் கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வாறான எச்சரிக்கைகள் தற்பொழுது விடப்படுகின்றன. மிகவும் அவதானமாக இருக்குமாறு அரசாங்கம் கேட்டிருக்கிறது. ஆனால் இப்ப இதனை வந்து புறந்தள்ளிவிட்டு மக்கள் ஒதுங்க முடியாது என்றும் அரசாங்கம் சொல்கிறது. அடுத்த போலீசாரும் உடனடியாக வர முடியாது, ஆம்புலன்ஸ் சேவை உடனடியாக வர முடியாது, அல்லது கார் திருத்துபவர்கள் WARACO உடனடியாக வர முடியாது, அந்த இடங்களை வந்து சேர முடியாத மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஆகவே பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அரசாங்கம் கேட்டிருக்கிறது. இது இங்கிலாந்தில் மிகப்பெரிய பனி பொழிவும் புயலும் மற்றும் மழையும் மூன்றும் கலந்து வானிலை நிலைமைகள் இருப்பதாக வானிலை அவதான நிலையம் சொல்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.